ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் சூப்பரான தீபாவளி ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் எக்ஸ்க்ளூசிவாக சாமுத்ரிகா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து நீங்கள் தீபாவளிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வித் சூப்பரான ப்ரைஸில் வரப்போகுது. எது வேணுமோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்றது கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி எதுக்குமே கிடையாதுங்க, எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்தலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா, அண்ட் இந்த வீடியோக்கான ஒரு பியூட்டிஃபுல் கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பட்டு saree, like semi silk saree தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும், லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், கமெண்ட் செக்ஷனில் நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களா கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் போன வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா ஐபி சதி ஐபி சாத்விகாஸ் seven zero seven five. So நீங்கள் தான் போன வீடியோக்கான வின்னர். ஸோ உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி நீங்கள் கிஃப்ட் வந்து கெட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோக்கான கிஃப்ட்மே ஒரு சூப்பரான செமி சில்க் சாரீ. ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நல்ல ஒரு மல்டி மல்டி கலரில் வரக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் சாரீ தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற first saree the most trending lavender colour with silver zari ஒர்க்ஸோட வரக்கூடிய இந்த சாரீ தான் நம்ம ஃபர்ஸ்ட் சாரீ பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி லைக் உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன்ஸ் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஒர்க்கோட வரக்கூடிய அழகான சாரீ. ஸோ வேர் பண்ணோம்னா கண்டிப்பாக யூனிக்காக தெரியும். And the most most trending sarees. இந்த சாரியோட ப்ரைஸ்மே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இப்படி தான் வரும். பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் வரும். So this is the pallu. And blouse வந்து உங்களுக்கு பிளைனாக வரும். So most most trending sarees. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸோ இமீடியட்டாக என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் கோட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ மல்டிபிள்ஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So beautiful saree. So wear பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது அண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் செகண்ட் ஒன் சாரீ சூப்பரான கோல்டன் கலரில் இது உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க்ஸோட பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு மாதிரி லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க.
சாரியோட பல்லு வந்து உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வருது அண்ட் பிளவுஸ் வந்து பிளைனாக வருதுங்க. ஸோ வேர் பண்ணால் இதுவுமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ்மே மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. சூப்பரான ஒரு காம்பினேஷன்ஸ். இது எல்லாமே யூனிக் டிசைன்ஸ். ஸோ இதுலையுமே வந்து குட்டி குட்டி ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ்மே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே not only festival, நீங்கள் ஏதாவது அக்கேஷன்ஸ் லைக் மேரேஜோ ஆர் என்கேஜ்மெண்ட் எதுவாக இருந்தாலும் வேர் பண்ணால் நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் தேர்ட் ஒன் சாரீ சூப்பரான ஒரு லெமன் கிரீன் சாரீ, ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபுல் சில்வர் ஜரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வேர் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதோட இதோட ஒர்க்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் சில்வர் ஜரி ஒர்க்ஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இதில் என்னெல்லாம் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து பல்லு, சாரியோட பல்லு. அண்ட் இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் ஒர்க்ஸில் வருது. எல்லோ கலரில், லைக் not yellow, ஒரு மாதிரி லெமன் க்ரீன் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ரிட்டியான ஒரு சாரீ. இது எல்லாமே மோஸ்ட் ட்ரெண்டிங் சாரீ. ஸோ இதெல்லாமே நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப யூனிக்காக தெரியும் அண்ட் ரொம்ப நீட்டாக இருக்குது. லைட் வெயிட்டட் சாரீஸ் இது எல்லாமே. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ that நம்ம இப்போ காமிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைக் ஒரு மாதிரி லைட் கலர் சாரீஸ். ஸோ ஒரு சூப்பரான லைக் இது ஒரு மாதிரி dark pink colour combination. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும் வேர் பண்ணோம் அப்படின்னா. ஸோ ப்ரிட்டி கலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்குது. அண்ட் சாரியோட இது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளீட்லாம் ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அண்ட் சாரியில் இருக்கக்கூடிய பல்லு பார்க்கலாம். பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் க்ரீன் கலரில் உங்களுக்கு சாரியோட பல்லு வருது. அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் ப்ளவுஸ் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து உங்களுக்கு பிளைன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க இந்த டைப்பில். ஸோ பியூட்டிஃபுல் ப்ரிட்டி சாரி. இது எல்லாமே சாமுத்ரிகா சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர். ஸோ வேர் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். பார்டர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மீடியம் சைஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பர் ப்ரிட்டி சாரீஸ். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஷேட் இருக்குது. லைக் ஒரு மாதிரி லாவெண்டர் ப்ளஸ் வந்து பிங்க், டார்க் பிங்க் ரெண்டுமே வந்து ஆட் ஆன மாதிரி ஒரு காம்பினேஷன். அண்ட் ப்ளவுஸும் அண்ட் பல்லும் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட சாஃப்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரிட்டியாக இருக்குது. சாரியில் ஃப்ளீட் எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் இதில் ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த கலர் காம்பினேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான Rama green saree with copper zari works கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 ப்ரிட்டியாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ஜுவல்ஸ் கூட வேணால் நீங்கள் காம்போவாக எடுத்துக்கலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. Pretty saree. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் என்ன ப்ளவுஸ் கலர் பார்த்தீங்கன்னா லைக் இந்த கலர்லேயே உங்களுக்கு இந்த காப்பர் ஜரி ஒர்க்ஸோட உங்களுக்கு சாரியோட பல்லு வருது. அண்ட் ப்ளவுஸ் வந்து பிளைன் ஆஸ் யூஷுவல் பிளைன் ஒர்க்ஸோட வருது. ஸோ இதில் உங்களுக்கு பார்டருமே வந்துடும். ரொம்ப ப்ரிட்டியான ஒரு சாரீ. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு சாரீ. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.